இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
விஜய் வருகையால் இனி திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்க வேண்டிய நிலை வரும் என்று தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூறியிருந்தனர். இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் SellurRaju பதிலளித்தார்.
2026ல விஜய் களத்துக்கு வரும்போது திமுகவும் அதிமுகவும் கூட கூட்டணி வைக்கிற நிலைமை வரும்னு சொல்லி அவங்க கட்சி நிர்வாகி பேசுறாரு.
ஆ ம் ஏங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைய அப்படி தான் பேசுவாங்க. பேசும்போது அப்படி இதெல்லாம் ஒரு இதுதானே. 24 26 வரும்போது பார்த்துக்கிடலாம், அப்போ என்ன என்ன நிலைப்பாடுன்றது. இப்போவே எப்போவோ வர்றதுக்கு இப்போவே வா.
உங்களுக்கு பயம் இல்லையா?
என்ன எங்களுக்கா பயப்படக்கூடியது? இன்னும் சொன்னால் இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பித்தது திமுகவுக்கு தான் பாதிப்பு. அதில் இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்கே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அது ஒரு கோபம் அவங்களுக்கு, கோபங்களில் திமுகவுக்கு ஒரு கோபம். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு எப்போவுமே இல்லை. எங்களுக்கு இப்போ கிளியரப்பா, route clear, Anna DMK route clear. எங்களை மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டாங்க. 450 ரூபா விற்ற சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவு ஊரில் கேஸு இன்னைக்கு 1100 ரூபா. ஏமாப்பா என்னம்மா எவ்வளோம்மா எவ்வளோம்மா கேஸு? 1000 ரூபா. 100 ரூபா குறைச்சதுனால 1000 ரூபாயா? 1000 ரூபா. பெட்ரோல் 50-60 ரூபா விற்றது, இன்றைக்கி 100 ரூபா. அதில் 2 ரூபா குறைச்சிருக்காங்க. டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க 2 ரூபா. எதுவுமே செய்யலை, நம்ம மாநில அரசும் செய்யலை. விலைவாசி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா, 1000 ரூபா கொடுத்தேன்னு இன்றைக்கி கூட விளம்பரம் பார்த்தேன், முழு விளம்பரம் பத்திரிகையில் கொடுத்துருக்காரு, நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு. பார்த்தா என்னென்ன திட்டங்கள் அறிவிச்சு ஆறாருக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தோம்ன்றது. ஏறி இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொறி மாறிங்க. என்ன சொல்கிறீங்க? ஏப்பா உனக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, பெட்ரோல் போட்டிருப்பீங்க, நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க, இப்போ எவ்வளோ செலவாகுது? ஒரு டீ கடை போனால் ஒரு டீ கடை இப்போ டீ எவ்வளோப்பா? டீ கடை நீ வாங்குறது பெரிய கடையில், சாதாரண கடையில் நாங்கள் சாப்பிட்ற கடையில் எவ்வளோப்பாண்டா நீ 10 ரூபா. அன்னைக்கு எவ்வளோ? 2 ரூபா 3 ரூபா இருந்தது டீ. இன்றைக்கி எவ்வளவு? சாதாரணமாக பாருங்கள். ஒரு இட்லி 5 ரூபாய்க்கு போயிடுச்சுப்பா. 5 ரூபா 10 ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதில் என்ன கொடுத்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் வெறியில் இருக்காங்க. சிஎஸ்டியை போட்டு, சிஎஸ்டி வரியை போட்டு, வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மின்கட்டண உயர்வு தமிழகத்தில், இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்தியிருக்கு. 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி, எந்த வரியும் விதிக்காமல் விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு எதுன்னா அதிமுக அரசு.